ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை நாம் கேட்க வேண்டிய பாடல்களும் ஏற்ற வேண்டிய தீபமும் பற்றின நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவகிரகங்களுக்கு எல்லாம் தலைவனாக விளங்குபவர் சூரிய பகவான். சூரிய பகவான் உதிக்கவில்லை என்றால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன புழு பூச்சி கூட உயிர் வாழ முடியாது. பூமிக்கு ஆதாரமாக விளங்கும் சூரிய பகவானுக்கு உரிய கிழமை என்பது ஞாயிற்றுக்கிழமை. அதிலும் இந்த மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது என்று சொல்றாங்க. இந்த மார்கழி மாதத்துல வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லக்கூடிய முறையில் சூரிய பகவானை வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் மனபயம் நீங்கும், மனப்பதட்டம் நீங்கும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பெறுவீர்கள். அது மட்டும் இல்ல, முன்னேற்ற பாதையில் இருக்கும் சில தடைகள் தவிடுபடி ஆகும். சில பேருக்கு வாழ்க்கையில் என்னதான் உழைச்சாலும் ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அந்த முன்னேற்றத்திற்கான வழி தெரியாமல் தவிர்த்து இருப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் இந்த மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானின் இந்த பாடலை காதால் கேட்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான பலன் அபரிவிதமாக இருக்கும். மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை எந்த பாடலை ஒலிக்க விட்டு காதால் கேட்க வேண்டும் தெரியுமா? மார்கழி ஞாயிறு ஆதித்ய ஹிருதயம் பாடலை ஒலிக்க விட்டு காதால் கேட்டீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கும், மனபயம் குறையும். காரில் பயணம் செய்யும் பொழுது, வீட்டில் இருக்கும் பொழுது சினிமா பாடல்களை போட்டு கேட்போம். அதிலிருந்து ஒரு 15 நிமிடங்கள் ஒதுக்கி சூரிய பகவானுக்காக இந்த பாடலையும் கொஞ்சம் கேட்கலாம். அது நீங்க யூடியூபில் போட்டாலே உங்களுக்கே இந்த பாடல் வந்துடும். உங்களால் இந்த பாடலை படிக்க முடியும் என்றால் பார்த்து படித்தாலும் தவறு கிடையாது. ஆனால் இந்த பாடல் வரிகள் படிப்பதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். 4 முறை ஆதித்ய ஹிருதய பாடலை காதில் கேட்டுவிட்டு பிறகு அந்த பாடல் வரிகளை நீங்கள் படிக்க முயற்சி செய்யலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதித்ய ஹிருதய பாடலை படிக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதித்ய ஹிருதய பாடலை கேட்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சூரிய பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பாடலை ஒலிக்க விட்டு கேட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் மாற்றத்தை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இந்த மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் நவகிரக சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு போங்க. அங்கு இருக்கும் சூரிய பகவானுக்கு கோதுமை தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன பேப்பர் பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை போட்டு 2 மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விட்டு வந்தால் ஜாதக கட்டத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும், சூரிய பகவானால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை.
எந்த மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமையிலும் மேலே சொன்ன பரிகாரத்தை செய்தாலும் உங்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது இறை வழிபாட்டிற்கு உரிய சிறப்பான மாதம் என்பதால் இந்த மார்கழி மாதத்தில் நாம் எந்த பரிகாரத்தை செய்தாலும் அதனுடைய பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.